நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். செம்ம ஹாப்பி, செம்ம ஹாப்பி. காரணம் என்ன தெரியுமா? நம்ம இந்தியா கூட்டணி வந்து கம்மியான தொகுதியெல்லாம் வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பாஜக வந்து கொஞ்சம் லீடிங்கில் போய்க்கிருக்காங்க. அதனால தான் ஹாப்பியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரு 3 தரமான சம்பவம் நடந்திருக்குது. ஏன் 4 சம்பவம்னு சொல்லலாம். முதல் சம்பவம் என்ன அப்படின்னா, நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசானது 40க்கு 40 வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம நாம் கும்பிட்டை கட்சி ஒரு இடத்துல கூட வரவே இல்லை, டெபாசிட் இழக்கிறாங்க. அடுத்தபடியாக நம்ம ஆட்டுக்குட்டி Annamalai, ஆட்டுக்குட்டி Annamalai யை வந்து சுக்கா வறுவல் போட்டிருக்காங்க. தலைக்கறி தனியா, குடல் கறி தனியா, கால் கறி தனியா அப்படின்ற மாதிரி நம்ம aatukutti annamalai வந்து சுக்கா வறுவல் போட்டிருக்காங்க. படு கேவலமா தோத்திருக்காரு நம்ம aatukutti annamalai அவர்கள். மொத்தம் 3 சம்பவம் ஆச்சா. அடுத்தபடியாக நாலாவது சம்பவம் என்ன தெரியுமா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் லீடிங்ல இருக்காரு. இப்ப நான் பேசியிருக்க இந்த வேளையில ஏறக்குறைய 70,000 வாக்கு வித்தியாசத்தில் லீடிங்ல இருக்காரு. ஸோ அதனால மொத்தமா ஒரு 4 ஹாப்பியான விஷயங்க. அதனாலே செம்ம ஹாப்பியா இருக்கலாம். என்னடா என்ன பண்ணலாம், டீ சாப்பிடுவோமா?
ஆ, டீ சாப்பிடு.
டீ சாப்பிடணும், டீ சாப்பிடணும் சொல்லியா பிரியாணியே சாப்பிடுவோம்டா. ஓகேவா? ஸோ மக்களே, நம்ம இப்போ பேசிக்கிருக்க இந்த வேளையில பாஜக ஆட்டுக்கறி பிரியாணியா, ஆட்டுக்குட்டி Annamalai யிட ஒன்று வாங்கி தரேன், சரியா?
எனக்கு ஆட்டுக்குட்டி பிரியாணி தான் வேணும் எனக்கு. ஆமாம்.
நான் இப்போ பேசியிருக்க இந்த வேளையில் பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் லீடிங்கில் தான் போயிருக்காங்க. பட் இருந்தாலும் அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்ப கம்மி அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு இரண்டு இருபெரும் கட்சிகள், பேர் சொல்ல விரும்பல, ஒரு இரண்டு இருபெரும் கட்சிகள் ஒரு அதிகபட்சமான தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தைகள் நடத்தி இந்தியா கூட்டணி கூட நீங்கள் கூட்டணி வைங்க அப்படின்ன மாதிரி கூட்டணிக்கு கேட்கலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ யாருமே ஹோப், அந்த நம்பிக்கை வந்து விட்டுறாதீங்க அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கிறேன். ஓகேவா? சரி, நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம பாஜக கொஞ்சம் லீடிங்கில் வந்து சென்ட்ரலில் போனாலும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த வெற்றியை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இது பெரியாரிய மண், புரட்சியாளர் அம்பேத்கருடைய மண், தந்தை பெரியாருடைய மண், புரட்சியாளர் அம்பேத்கருடைய மண், மாமேதை கார்மார்க்ஸுடைய மண் அப்படின்றது மீண்டும் மீண்டும் நிரூபணமாகி கொண்டிருக்கின்றது. சங்கிகள் எந்த வடிவத்தில் வந்தால் அடிச்சு வரட்டுங்க, சங்கிகள் எந்த வடிவத்தில் இருந்தாலும் சொல்லி அடிச்சு வரட்டுவான். நாமெல்லாம் இந்துக்கள் வாங்க, இந்துக்களை ஒன்று சேருவோம் அப்படின்னு சொல்லி சங்கிகள் வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னா, வாடா தொன்னப்பயலே, நாங்களும் இந்துக்கள் தான்டா, எனக்கு மட்டும் பெட்ரோல் விலையை குறைச்சியா, எனக்கு மட்டும் கேஸ் விலையை குறைச்சியா, எனக்கு மட்டும் இந்த மொபைல் ரீசார்ஜ் விலையை குறைச்சியா, இல்லை எனக்கு மட்டும் வந்து கேபிள் டிவி ரீசார்ஜ் விலையை குறைச்சியா, கேட்போம்ல, நானும் இந்துக்கள் தான், எனக்கு குறைச்சியா இல்லை இல்லை ஒட்டுமொத்தமான ஏற்றி விட்ட அப்படின்ற மாதிரி இந்த தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான் எதிர்த்து சங்கிகளை கேள்வி கேட்டு ஓட ஓட அடிச்சு வரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கூட இல்லாமல் ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு நக்கிக்கிட்டு போயிருச்சு. பாஜக மட்டும் கிடையாது, நம்ம நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்புணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான் இருக்கார் இல்லையா, அவருக்கும் ஒட்டுமொத்தமான நக்கிக்கிட்டு போயிருச்சு. இந்நேரம் அந்த டயலாக் தயார் பண்ணிப்பார் நினைக்கிறேன். நம்ம குடிகாரன் சீமானு நேரம் தயார் பண்ணிப்பார். என்ன சொல்றாரு தெரியுமா? வென்றால் மகிழ்ச்சி, வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடர்வோம் முயற்சி அப்படின்ற மாதிரி நம்ம நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான் என்ன பண்ணியிருப்பாரு, இந்நேரம் அந்த பிரச்சாரங்களை வந்து கட்டவிழ்த்து விட்டுருக்காரு. ஆனால் இன்னும் ஒரு சில தற்கொலை தம்பி என்ன பண்ணாங்க தெரியுமா? சார் எங்க ஓட்டு பெட்டி எப்போ சார் என்ன கேட்டுக்கிறாங்க. சரி, ஆக மொத்தத்தில் ஒரு ஹாப்பியான மூமெண்ட் தான். இன்னைக்கு இரவுக்குள்ள ஒரு பைனரியான ரிசல்ட் வந்து தெரிஞ்சிடும். அதே மாதிரி ஆட்சி அமைப்பதற்கு ஒரு நெடிய காலங்கள் எடுக்கும். ஏன்னா பாஜக என்ன விதமான சித்து விளையாட்டுகள்லாம் பார்ப்பாங்க அப்படின்றது நமக்கே தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்சி அமைப்பதற்கான நாட்கள் ரொம்ப அதிகமாகும். பட் இந்த இடத்துல நம்ம நுட்பமாக ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட இருக்கிற கூட்டணிகள் எல்லாமே வெற்றி பெற்றாங்க, ஓகேவா? ஆனால் நம்ம பாஜக ஏன் வெற்றி பெறல? ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல. அதே மாதிரி நாம் கூமுட்டை கட்சி ஏன் ஒரு இடத்துல கூட வெற்றி பெறவே இல்லை? காரணங்கள் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே பகுத்தறிவாதிகள், அவ்வளோதான். ரொம்ப பகுத்தறிவாளர்கள் அவங்க ஃபுல்லாமே, சாதாரண சாமானிய மனிதர்கள் கிடையாது. ஏங்க கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா? நேற்று ஃபுல்லாக வந்து கலைஞருடைய பிறந்தநாள். இவங்க என்ன வந்து ஒரு டேக் ஓட்டிக்கிருந்தாங்க, ட்விட்டரில் டேக் ஓட்டிக்கிருந்தாங்க அப்படின்னா ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் அப்படின்ற மாதிரி டேக் ஓட்டிக்கிருந்தாங்க. 10 கிலோமீட்டருக்கு ஒரு 4 கிலோமீட்டருக்கு நடுநிலை பள்ளி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கலைஞர்கள் கட்டி விட்டார். 10 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து உயர்நிலை பள்ளிகள் இருக்கணும் அப்படின்னு மாதிரி கட்டி விட்டார். இல்லை, அந்த அளவுக்கு வந்து எஜுகேஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்த ஒரு நபர். இப்போ நான்லாம் 2010 நினைக்கிறேன், 2010 தான் காலேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன் நான். நம்ம மதுரை மாவட்டத்தில் அர்ச்சனா ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு டீ கடையில் நின்று நானும் தினபூமி அப்படின்ற ஒரு பத்திரிகையினுடைய ஒரு சர்க்குலேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஆள், அவரான டீ கடையில் நின்று பேசிக்கிருக்கோம். அப்போ நாகராஜ் அப்படின்னு சொல்கிற ஒரு நபர் வந்து எங்களை பார்க்க வராரு, பேசுறதுக்காக வராரு. அப்போ தான் தினச்சூரியன் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை வந்து புதுசாக உருவாக்குறாங்க. அப்போ அந்த தினச்சூரியன் பத்திரிகையில் எனக்கு ஒரு வேலை அந்த கம்பெனியில் இருக்குது. அதுக்காக வந்து என்னை பார்க்கறதுக்காக அவர் வராரு. இவர் சஜஸ்ட் பண்ணியிருந்தாரு, என்னை பார்க்கறதுக்காக வராரு. அப்போ வந்துட்டு தினச்சூரியன் பத்திரிகையில் தம்பி இப்படி இப்படி தான் வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காரு. நானும் அப்படியே உற்று நோக்கி பார்த்துக்கிருக்கேன். அப்போ தம்பி என்ன படிச்சீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் உடனே சொன்னேன், அண்ணா நான் வந்து இளங்கலை பட்டதாரி, டிகிரி ஹோல்டர் அப்படின்னு சொன்னேன். அப்படி சொன்ன உடனே என்னை அறியாமையே உள்ளூர ஒரு உணர்ச்சி வந்து பொங்குச்சு. காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து முதல் தலைமுறை பட்டதாரி. எங்களுடைய குடும்பத்தில் நான் முதல் தலைமுறை பட்டதாரி. என் குடும்பத்தில் மட்டும் கிடையாது, என் பரம்பரையில் நான் தான் முதல் தலைமுறை பட்டதாரி. ஸோ அந்த அளவுக்கு எஜுகேஷன் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். யார் மூலமா? இந்த திராவிடத்தினுடைய ஆட்சியின் மூலமாக தான். 1000 முரண்பாடு இருக்கட்டும், ஆனால் திராவிடத்தினுடைய ஆட்சியின் மூலமாக தான் நான் வந்து எஜுகேஷன் பெற்றிருக்கேன். நான் ஸ்காலர்ஷிப்பில் படித்தேன். நான் பஸ்ஸில் வந்து ஃப்ரீ பாஸில் வந்து பஸ்ஸில் வந்து காலேஜுக்கு போனேன் நான். இப்போ இந்த மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள் எத்தனையோ விஷயங்களை கலைஞர்கள் பண்ணியிருக்காரு.
ஸோ கல்வி அறிவு புகுத்தப்பட்டதன் விளைவுகளால இந்த தமிழ்நாடு என்பது பண்பட்ட மண், ஒரு பகுத்தறிவு மிக்க மண். ஒருத்தன் வந்து கல்வியறிவு இருந்தால் மட்டும்தான் வந்து பகுத்தறிவாளராக வந்து மாற முடியும். ஸோ அதுக்கு வந்து கதவுகளை திறந்து விட்ட நபர்கள் திராவிட கட்சியை சார்ந்தவர்கள், முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஸோ அதளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால பாஜகவுடைய தோல்வி முகத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற நபர்கள் எல்லாமே படித்த நபர்களாக இருக்கிறாங்க. அதனால அவங்க வந்து இந்துத்துவ அரசியல் வந்து பண்ண முடியல. சிம்பிள், அவ்வளோதான். ஹிந்துத்துவ அரசியல் வந்து பண்ணவே முடியல. அதே மாதிரி நாம் கூமுட்டை கட்சி தோல்வி அடைந்த காரணம் என்ன அப்படின்னா, நாம் கூமுட்டை கட்சி வந்து எப்பொழுதுமே பிராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் மட்டும் தான் பேசுறாங்க. இப்போ நீங்கள் நாம் கூமுட்டை கட்சியினுடைய குடிகாரன் சீமான், அண்ணன் குடிகாரன் சீமான் இருக்கார் இல்லையா, நிறைய பேர் குடிகாரன் சொல்லலாம்னு சொல்லுவாங்க. குடிச்சு தானே பேசுறாரு, அப்போ குடிகாரன் சொல்லாமல் என்ன சொல்லுவாங்க? நான் அப்படி தான் சொல்லி மறுபடியும் எங்கள் அண்ணன் நான் அப்படி தான் பேசுவேன், நான் எங்களுக்கு அந்த உரிமை இருக்குடா, சரியா? அதனால் வந்து என்னை யாரும் வந்து கண்டிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கள் அண்ணன் நான் குடிகாரன் சொல்லுவேன். சரிங்களா? எங்கள் அண்ணன் குடிகாரன் சீமான் என்ன சொல்றாரு? ஆளுநரை நீங்கள் எப்படி தடை பண்ணுவீங்க, ஆளுநருடைய செயல்பாடுகளை எப்படி தடை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறதுக்கு நம்ம குடிகாரன் சீமான், எங்கள் அண்ணன் குடிகாரன் சீமான், எங்கள் அண்ணன் குடிகாரன் சீமான் என்ன சொல்றாரு தெரியுமா? நீ எது ஆளுநர் மாளிகை வந்து நான் கதவை பூட்டி பூட்டு போட்டு வந்துடுவேன்றாரு. ஒரு ஆளுநரை எப்படி செயல்பட விடாமல் தடுப்பீங்கன்னு கேட்டால், ஆளுநர் கதவுல நான் பூட்டு போட்டு வந்துடுவேன், நீட்டை எப்படிங்க தடை பண்ணுவீங்க? நான் நீட்டு கேட் போட்டுருவேன், நான் நீட்டு கேட் போட்டுருவேன், நீட்டு கெட் அவுட் சொல்லிடுவேன். இதெல்லாம் பேச்சா? இதெல்லாம் பேச்சா? ஸோ ப்ராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். ஸோ இதையுமே ஒரு கருத்தியல் பேச்சுன்னு சொல்லி நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பி என்ன பண்றானுங்க, கீழே உக்காந்துட்டு கை தட்டுறானுங்க. அதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, கை தட்டுறானுங்க. இப்போ ஒரு படித்த தலைமுறைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற நபர்களை தற்குறி தலைமுறைகளாக மாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு நபர் சீமான் அவர்கள். அதெல்லாம் சொல்றேன், அவன் குடியாரன் சீமான் சொல்றேன், சரிங்களா? ஸோ ப்ராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் வந்து பேசுறது. ஸோ ஈழத்தை எப்படிங்க மீட்டு கொண்டு வருவீங்கன்னு கேட்டால், ஈழத்தை போய் ஒரே இரவுல போய் நொட்டிட்டு வந்துடுவேன் நான். எங்கேயாவது நெய்தல் படையை கூட்டி போவேன் நான், கப்பலில் கூட்டி போவேன், போர் புரிவேன், ஒரே இரவுல நொட்டி வராமா, மீட்டு கொண்டு வந்துருவாராமா. ஒரே இரவுல மீட்டு வந்து அங்கே போய் நான் தேசிய கொடி ஏற்றுவேன், தமிழ் தேசிய கொடி ஏற்றுவேன், ஈழக்கொடியை நான் ஏற்றுவேன் அப்படின்ன மாதிரி ஒரு குடிகாரன் சீமான் ஓலா உர்றாரு அப்படின்னா, அதை நீ நம்புற அப்படின்னா இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பியை எந்த அளவுக்கு தற்குறி தம்பிகளா இருக்கிறானுங்கன்றதை நீங்களே பாருங்க. ஸோ அதனால தான் நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை கட்சி தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியவில்லை. இந்த எளிய மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக நீங்க களத்தில் இறங்காத வரைக்கும் ஒரு வார்டு கவுன்சிலர் ஆக கூட வக்கீலாத நபர்கள் தான் நாம் கூமுட்டை கட்சியை சார்ந்தவர்கள். நான் பகிரங்கமா அடிச்சு சொல்றேன். எம்பி எலெக்ஷன் இது, சரியா? இது எம்பி எலெக்ஷன். வார்டு கவுன்சிலே ஆக வக்கில்லாம நீங்க திரியுறீங்க. வார்டு என்பது ஒரு சின்ன ஒரு பகுதி. வார்டு கவுன்சிலே ஆக கூட வக்கில்லாம திரியுறீங்க, எம்எல்ஏ ஆக கூட வக்கில்லாம திரியுறீங்க. ஒரு 6 சட்டமன்ற தொகுதியில உள்ளடக்கிய ஒரு தொகுதியை வந்து நீங்க வந்து எம்பியில் ஜெயிச்சிருவீங்களாடா? ஏண்டா டே? அதுக்கும் வந்து எங்களை இருட்டடி பண்ணிட்டானுங்க, அது பண்ணிட்டானுங்க, கருத்து கணிப்பில் எங்கள் பேரவே போடவே இல்லை. வார்டு கவுன்சிலர் வக்கலாவீங்க வந்து நீங்கள் எப்படி எம்பி ஜெயிப்பீங்க? ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. தற்குறி தம்பிகள் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. ஸோ நான் சொன்ன மாதிரி பாஜக எது
முதல்ல சின்னத்துக்கு அப்ளை பண்ண சொல்லுங்க. முதல்ல சின்னத்துக்கு முதல்ல அப்ளை பண்ண சொல்லுங்க.
சின்னத்துக்கு அவன் ஜெயிக்கிறதா இருந்தால் அவன் வந்து பேசிக்காக ஒரு சில ஒரு இதில் ஓட்டெல்லாம் வாங்கணும். அந்த அளவுக்கு அவங்க அதான் சொல்கிறேன், வார்டு கவுன்சிலாக வைக்கலாமல் இருக்காங்க. அப்போ எப்படி சின்னம் கிடைக்கும் அவங்களுக்கு? சின்னம்லாம் கிடைக்காது. ஓகேவா? ஸோ ஆக மொத்தத்தில் மக்களே, இந்த தமிழ்நாட்டு மண் என்பது பெரியாரிய மண், புரட்சியாளர் அம்பேத்கருடைய மண், மார்க்ஸ் அவருடைய மண். இந்த மண்ணில் ஒருபோதும் இந்த சங்கிகளுடைய வாள்கள் ஆட்ட முடியாது. அதே மாதிரி இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்குறி தம்பிகள், பாஜகவுடைய தொங்கு சதையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தற்குறி தம்பிகளுடைய வாள் ஒருபோதும் ஆட்ட முடியாது. அப்படி ஆட்டினா வச்சுக்கவேன் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று புரட்சி சென்று புரட்சி அம்பு வரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். கோவப்பட்டேன்.